சூரா தஹரிலே அல்லாஹ் பேசி காட்டுகின்றான், இன்னல் அப்ரார யஷ்ரபூன மின் கஅஸின் கான மிஸாஜுஹா காஃபூரா. நிச்சயமாக நல்லவர்கள் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்திலே அவர்கள் குடிப்பார்கள் பானத்தை. எந்த பானம்? காஃபூரா, கற்பூரம் கலந்த ஒரு பானத்தை அவர்கள் குடிப்பார்கள். கற்பூர சாறு அதில் கலந்திருக்கும், கற்பூரம் கலந்திருக்கும். ஐனை யஷ்ரபு பிஹா இபாதுல்லாஹி யுஃபஜ்ஜிரூனஹா தஃஜீரா. இந்த பானத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பானத்தை பெறுவதற்காகவோ வாங்குவதற்காகவோ அவர்கள் அங்கும் இங்குமாக செல்ல மாட்டார்கள். இவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அவர்கள் பக்கமாகவே அந்த ஊற்றை அவர்கள் திருப்பிக் கொள்ளலாம். யுஃபஜ்ஜிரூனஹா தஃஜீரா. இவர்கள் கட்டிலில் படுத்திருந்தால் அந்த கட்டிலுக்கு அந்த ஊற்று வந்துவிடும், கற்பூரச்சார். இவர்கள் அமர்ந்திருந்தால் அந்த இடத்திற்கு அந்த சாறு வந்துவிடும். இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? வாக்கிங் போய்கிட்டே இருக்கிறாங்க, வேற ஒரு வேலையா சொர்க்கத்துல. இவர்கள் நினைத்தால் காஃபூரா என்ற அந்த கற்பூர சாறு, அந்த பானம் அவர்களுக்கு பக்கத்தில் அதுவாகவே வந்துவிடும். யுஃபஜ்ஜிரூனஹா தஃஜீரா, அவர்கள் விரும்பிய இடத்திற்கு அதை திருப்பலாம். இப்படி அல்லாஹு தஆலா அந்த பானத்தை இவர்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பான் என்று குர்ஆன் பேசி காட்டுகின்றது. கற்பூர சார் என்று நாம் அதை யோசித்தோம், என்று அதை நாம் குடித்தோம். கற்பூரம் என்பது பூச்சானும் அந்த பூரா பூச்சா பாச்சா வராம இருக்கிறதுக்காக துணியில தூக்கி போடுறதோட சரி, இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா கற்பூர இலை என்பது இயற்கையாக அல்லாஹு தஆலா கொடுத்த ஒரு மரம், ஒரு செடி, மிகப்பெரிய நன்மைகள் நிறைந்த குணம் கொண்டிருக்கின்றது. இப்போது அதனுடைய நன்மையை நீங்கள் எடுத்து பாருங்கள். சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதையும் இணைத்து பாருங்கள். கற்பூரத்தினுடைய அந்த இலையிலிருந்து வரக்கூடிய அந்த ஆயில், எண்ணெய், அந்த கற்பூர சாறு என்பது அரிப்பு ஏற்படாமல் தாக்கு பிடிக்கும். ஒரு மனிதர் அதை பயன்படுத்தினால் அவருடைய உடலுக்கு அரிப்பே வராது. மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். தோல் வியாதி என்பதே அவருக்கு வராது. சருமத்தில் சுருக்கம் விழாது. யார் கற்பூர சாறை பயன்படுத்துகிறாரோ சருமத்தில் சுருக்கம் விழாது. அதே போன்று கீழ்வாத நோய், கை வலியோ மூட்டு வலியோ கால் வலியோ இது அவருக்கு வராது. அதே போன்று இரும்பலோ தொண்டை நெரிசல், தொண்டை பிடித்தல் இது அவருக்கு இருக்காது. அதே போன்று பூஞ்சை எதிர்ப்பு சக்தி, பூஞ்சை நோய் வராமல் இருக்க எதிர்ப்பு சக்தி கற்பூர சாறில் இருக்கின்றது. தலையில் பேன் வைக்காது, கொசு விரட்டி அடிக்கப்படும், கொசுக்கள் அந்த பகுதியில் இருக்காது. அதே போன்று முடி உதிராது. சுருக்கமாக சொல்ல போனால் சருமம் இறுக்கமாக இருக்கும், எந்நேரமும் அவருடைய உடல் திடகாத்திரமான நிலையில் இருக்கும் என்று இது உலகத்துடைய கற்பூர சாருக்கே இவ்வளவு நன்மை என்றால், இது மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய குறிப்பு. உலகத்தில் இருக்கக்கூடிய கற்பூர இலையிலிருந்து வரக்கூடிய சாருக்கு இவ்வளவு நன்மைகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான் என்றால், நாளை மறுமையில்